மறந்தும் கூட டிசம்பர் மாதம் 2ஆம் தேதியை தவறவிட்டு விடாதீர்கள். உங்களது வாழ்க்கையில் உள்ள தீவனைகளை நீக்கி யோகத்தை தரும் பரணி தீப வழிபாடு வருகிறது. நீங்கள் சிவ பக்தராக இருந்தால் இந்த பதிவை பார்த்தவுடன் லைக் செய்யுங்கள். ஓம் நமசிவாய என்று கமெண்ட் செய்து நம்ம ஆன்மீக விளக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பரணி தீபம் என்பது திருக்கார்த்திகை தீபத் திருவிழாவின் ஒரு அங்கமாகும். கார்த்திகை மாதம் பௌர்ணமி திதி கார்த்திகை நட்சத்திரத்துடன் சேர்ந்து வரும் நாளில் இந்த மகத்தான விழா கொண்டாடப்படுகிறது. இன்றைய தினம் உங்களது வீட்டில் தீபங்கள் ஏற்றிவிட்டு திருவண்ணாமலை போன்ற பிரசித்தி பெற்ற இடங்களில் தீபம் ஏற்றுவது என்பது பஞ்ச பூதங்களை குறிக்கும் 5 தீபங்களை ஏற்றுவதை குறிக்கிறது. சிவபெருமான் அக்னி பிழம்பாக அடிமுடி காண முடியாத ஜோதி ஸ்வரூபமாக நின்றார் என்பதை நினைவுபடுத்தும் விதமாக இந்த தீபம் ஏற்றப்படுகிறது. இன்று உங்களது வீட்டில் விளக்கு ஏற்றாமல் இருக்கக்கூடாது. பரணி தீபம் அன்று மாலையில் 5 தீபங்களை ஏற்ற வேண்டும். ஒரு தட்டில் 5 அகல் விளக்கு வைத்து ஏற்ற வேண்டும். மெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றலாம். மறுநாள் கார்த்திகை திருநாள் அன்று மாலை திருவண்ணாமலை தீபம் ஏற்றிய பின்னரே நம் இல்லத்தில் தீபங்கள் ஏற்ற வேண்டும். எத்தனை தீபம் வேண்டுமானாலும் ஏற்றலாம். இதே மாதிரி ஆன்மீக தகவலை பெற நமது ஆன்மீக விளக்கு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.